கணவன் வரமாட்டான், பிள்ளைகள் வரமாட்டாங்க, ஆனால் ஆண்டவர் வருவார். The time of the tribulation, the time of attacking. எப்போதெல்லாம் நீங்கள் தாக்கப்படுறீங்களோ அப்போல்லாம் ஆண்டவர் பக்கத்தில் நிற்பார். சொல்லுங்க, வந்து நின்றான். சத்தமாக வந்து நின்றார். கூப்பிட்டோட வரமாட்டாங்கல்ல? நீ கூப்பிட்டு பாருங்களேன், சிக்னல் கிடைக்கல, சரியா கேட்கல, நான் ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன். ஆனால் துன்பம் அப்படின்னு உனக்கு ஆண்டவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா உடனே வருவார். சொல்லுங்க, ரவுண்ட் the clock, இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் என் கூடவே நிற்கிறவர் தான் அவர் தான். சொல்லுங்க, துன்பத்தின் பாதையில் நடந்த இவ்வேளையில் தூக்கி சுமந்தீரையா. உட்காருங்க. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க, துன்பத்தின் பாதையிலே நடக்கும்போது என்ன பாருங்க, அங்கே சொல்லுங்க, எப்பொழுது? வாழ்ந்திருக்கும் போது அல்ல, சுகித்திருக்கும் போது அல்ல, வசதியா இருக்கும் போது அல்ல, நெருக்கப்படும் போது, துன்பத்தின் நேரங்கள். சொல்லுங்க, எல்லாம் துன்பத்தின் நேரங்கள். சொல்லுங்க, ஏரோதின் நாட்கள். முதல் வசனம், ஏரோது அவன் ஏன் தெரியுமா? கொலை செய்கிறவன், பாடுபடுத்துகிறவன், துன்பப்படுத்துகிறவன், சிறுமைப்படுத்துகிறவன், அடக்குகிறவன், நம்மை ஒன்றுமில்லாமல் பண்ணுகிறவன். அந்த நாட்களில் கர்த்தர் உன் பக்கத்தில் நிற்பார். எல்லா வீட்டிலும் ஒரு ஏரோது இருக்கிறாங்க. அது ஆணா இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், அது கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், அது மாமியாரா இருக்கலாம், மருமகளா இருக்கலாம். ஆனால் ஏரோதை மேற்கொள்ளுகிற ஆண்டவர் பக்கத்தில் இருக்கிறார். சொல்லுங்க, தூதன் வந்து நின்றான். வேடிக்கை பார்க்க அல்ல, குற்றப்படுத்த அல்ல, குறை சொல்ல அல்ல, அப்படி பண்ணிருக்கலாம், இப்படி பண்ணிருக்கலாம், இப்படி பண்ணிருக்கலாம், உன்னுடைய தவறு, உன்னுடைய இதுதான். அதாவது நம்மை குற்றப்படுத்தவோ கடந்த காலத்தை தோண்டி பார்க்க அல்ல, அவர் வந்து நிற்பதே உன்னை விடுதலையாக்குவதற்காக. சொல்லுங்க, வெளிச்சம் தர, என் கட்டுகளை அவிழ்க்க, என்னை வெளியே கொண்டு வர, என்னை ஜாதிகளுக்கு முன்பாக என்னை அறிமுகப்படுத்த. சின்ன கேள்வி, அன்னைக்கு மட்டும் தூதன் வரலன்னா பேதுரு கதை முடிஞ்சிருக்கும். ஒன்று பேர் ரெண்டு பேர் இருந்திருக்கா? சொல்லுங்க, தேவன் என்னை வெளியே கொண்டு வந்ததே for a purpose, for a plan. சொல்லுங்க, ஒரு நோக்கத்திற்காக, ஒரு திட்டத்திற்காக என்னை வெளியே கொண்டு வந்தார். எல்லா கரங்களை உயர்த்தி சகோதரர் சொல்லுகிறேன், உங்கள் பிரசவத்தின் நேரம், உங்கள் வியாதியின் நேரம், சகோதரர்கள் வாகனத்தின் நேரம், எவ்வளோ வாகனங்கள் விபத்துக்குள்ளாகிறது. கடந்த ஆண்டிலே எண்பத்தாறாயிரம் பேர் தமிழ்நாட்டிலே வாகன விபத்தில் மரித்திருக்கிறார்கள். நேற்று ஒரு ஊழியர் நேற்று ஒரு ஊழியர் நாற்பது வயது அவருக்கு, அவருடைய மகளுக்கு.